ஜெயம், ஆனந்தமே ஜெயம். சிவமகா வாழும் சித்தரே, உங்களுக்கு நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய் நமக. ஐயா, எனக்கு ஒரு கேள்விங்க. அதாவது வந்து இந்த வாஸ்துக்கு எண்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி வேலை செய்யுங்களா? அது எனக்கு ஆமாங்க.
வாஸ்து எண்களா?
இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒரு நம்பர் இருக்குங்கன்னா அது வாஸ்து, அது எனக்கு சரியாக தெரியல.
ஆ சரி சரி. ஒவ்வொருக்கும் அதிர்ஷ்ட எண்கள்.
அதிர்ஷ்ட எண்கள்ங்க.
ஆ ஆ ரைட், ஓகே.
அது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
அகத்திய பெருமான்ட்ட கேட்போம். அதாவது ஒவ்வொருத்தரும் எனக்கு இத்தனை நம்பரு அதிர்ஷ்டம், 5 அதிர்ஷ்டம், 4 அதிர்ஷ்டம், 3 அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி 8 ஒதுக்கி வச்சுட்டாங்க. அது எதுக்குன்னு தெரியல. 8ஆம் நம்பரை வந்து வாகனம் வாங்க மாட்டாங்க, எதுக்கும் 8ஆம் நம்பரை எடுக்க மாட்டாங்க. அது என்னன்னு தெரியல. அந்த விஷயத்தையும் உள்ளே வச்சுக்கிடுவோம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பர் சொல்லுதாங்க, அது உண்மையா அது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி கேட்கிய அதிர்ஷ்ட எண்கள் நல்ல கேள்வி தான். அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். அதுக்குள்ளே உள்ள சூட்சமத்தை அகத்திய பெருமான் சொல்லுவாங்க. எல்லாரும் எனக்கு 3ஆம் நம்பர் ராசி, எனக்கு 2ஆம் நம்பர் ராசி, எனக்கு 5ஆம் நம்பர் ராசிங்க எல்லாம் அது எந்த அளவுக்கு உண்மை? 8 வந்து 8ஆம் நம்பரை யாரும் வண்டி கிண்டி யாரும் வாங்க மாட்டாங்க. என்ன
8 ராசி தான். சில பேர் 8 தான் பரவாயில்லைங்கன்னு.
8 ராசின்னு சில பேர் எடுக்காங்கன்னா முக்கால்வாசி 100க்கு 96 8 ராசி இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. அந்த அந்த ஆன்மாவுக்கும் அந்த நம்பருக்கு ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
அதான் மொத்தத்தில் கேட்டாச்சு.
ஆமாங்க சரி.
அதுதான் மனுஷன் நமக்கும் அது வந்து நம்ம நம்ம அதாவது அது உண்மையா அப்படிங்குது. நம்பர் பின்னாடி ஒரு நம்பராலஜின்னு ஒன்று ஒரு கூட்டம் அலையுது, அது உண்மையா, அது என்ன எவடம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இது வந்து எல்லாருக்கும் உள்ள கேள்வி அவர் கேட்டிருக்காரு. நீங்கள் என்ன வச்சுருங்க, நீங்கள் கேள்வி இன்னும் அடுத்தடுத்து கேட்கலாம். இந்த கேள்வி எல்லார் சார்பாகவும் கேட்டிருக்காங்க. அதை எல்லார் சார்பாகவும் அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்வோம். ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பிரபஞ்ச நிலை தவழும் சற்சங்க நிகழ்வுதனில் ஏற்றமுடைய நல்நிலையாய் கலந்து பிரபஞ்ச மகா சபையினுடைய உயர்நிலை கொண்ட தன்மைகளோடு கலந்து சித்தனை வாழும் குருவாக ஏற்று கிளை சபையினுடைய சீடனாக பிரபஞ்ச மகா சபையினுடைய நற்சீடனாய் வளம் வரும் உமக்கு அகத்தியன் முதலில் நல்ல ஆசிகள் வழங்கி உமது இல்லம் உமது குடிசிறக்க பேராற்றல் கொண்ட ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி நல்நிலையாய் ஞான நிலை வினாக்களின் முதல் நிலையாய் ஒவ்வொரு மாநிலனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள் அவரவர்கள் உணர்த்தப்படுகின்ற நிலைகளை நோக்கி ஜாதக நிலைகளோடு ஒத்திட்ட அந்நிலைகளோடு வளம் வருகின்ற நிலை என்பது உண்மைதானா, அதற்குள் இருக்கக்கூடிய அர்த்த நிலைகள் என்ன, அதனால் காண்கின்ற பலன்கள் என்ன, ஊர்ஜிதம் என்ன என்று உரைக்கின்ற சீடனே அகத்தியன் விடை பகிர்கின்றோம்.
எண்ணமது தன் எண்ணமது உயர் நிலை நோக்கிய ஞான எண்ணங்களாய், நல் மனிதாபிமான எண்ணங்களாய், உயர் நிலை கொண்ட எண்ணங்களாய், உத்வேகம் கொண்ட அருள் ஞானத்தினை உள்ளுக்குள் சுமந்திருக்கும் எண்ணங்களாய், இறை நிலை கொண்ட எண்ணங்களாய், அத்தகைய எண்ணங்கள் கொண்டு வலம் வருகின்ற ஒருவனுக்கு தமிழ் திரு முருகப் பெருமானுடைய சரீரம் அது எண்களாக மாற்றப்பட்டு எண்களை சுமந்திருக்கின்ற திருமுருகப் பெருமானது ஆற்றல் என்பது நிச்சயமாக முழுவதுமாக கிடைக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன் எண்ணங்கள் நல்நிலையில் வலம் வருகின்ற பொழுது எத்தகைய எண்ணங்களும் தேவையில்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அது ஒருவரை ஒருவன் அவனவனுடைய ஜாதக நிலைகளுக்கு ஏற்றவாறு அவரவர்கள் ஜாதக நிலைகளை கையில் வைத்து கொண்டு கூறுகின்ற நிலைகளுக்கு ஏற்றவாறு ஏற்று பெற்று கொண்டு வலம் வருகின்ற நிலையே என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம். இது சாதாரண மானிடனுக்கு அகத்தியன் உரைக்கின்ற உரை. அது சாதாரண மானிடன் என்றால் என்ன? அப்பொழுது விசேஷமான மானிடன் என்று ஒருவன் உண்டோ? சிறப்பான மனிதன் என்று ஒருவன் உண்டோ? நிச்சயமாக உண்டு. வாழ்ந்த காலங்கள், தான் வாழ்ந்து மறைந்த முன் ஜென்ம காலங்களில் ஆற்றிய பாவ புண்ணிய நிலைகளுக்கு ஏற்றவாறு அவனுடைய வாழ்வியல் நடைமுறைகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் முகப்பு உரையில் தெரிவித்தோம், உரைத்தோம். அது யாம் கூறியவாறு சாதாரண மானிடர்களுக்கு இறைநிலை என்பதற்குள் செல்லாது. ஒரு சிறு பக்தி மார்க்கத்தோடு, ஒரு சிறு பக்தி மார்க்கம் என்பது என்ன? முழுவதுமாக இறைதனை சரணடையாது, யாம் உரைத்தவாறு நான் என்ற நிலைக்குள் இருந்து அனைத்தும் எனக்கு தெரியும், அனைத்து விஷயங்களும் அறிந்தவன், கற்றவன், பல நூல்களை பெற்றவன், நூல்களுக்குள் இருக்கும் கருத்துக்களை அறிந்தவன், என்போல் இத்தகைய செயலை ஆற்ற இயலாது, என்போல் இத்தகைய செயலை ஆற்றுப்படுத்த முடியாது என்று நினைந்து கொண்டு நான் என்ற அகம்பாகத்தோடு அலைகின்றவன் ஒரு மனிதன், சாதாரண மானிடன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அச்சாதாரண மானிடனுக்குத்தான் அவன் பிறக்கின்ற பொழுது எழுதப்பட்ட ஜாதக நிலைகள் எவரால் எழுதப்பட்டது? அவனால், அவன் கர்ம வினையால் எழுதப்பட்ட ஜாதக நிலைக்குள்ளிருந்து அவன் பணியாற்றுகின்ற பொழுது அத்தகைய என் நிலைகள் பணியாற்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதுவும் எவ்வாறு பணியாற்றும்? அவன் கொண்ட நற்செயல்கள் தீய செயல்களுக்கு ஏற்றவாறுதான் அவனுக்குள் இருந்து கர்ம வினைகள் பணியாற்றுமே தவிர எண்ணிக்கைகளோ அத்தகைய முறைகளோ எதுவும் பணியாற்றாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
இதுபோன்று பிரபஞ்ச மகாசபை போன்று ஒரு உன்னதமான ஒரு சபைதனை நடத்துகின்ற வாழும் குருவோடு இணைந்து ஒருவன் ஞான நிலையோடு பயணப்படுகின்ற பொழுது பக்தி நிலை கடந்த உயர் சித்த நிலையோடு ஞான நிலையோடு அறிவுசார் நிலை கடந்து அறிவுக்கும் ஞானத்திற்கும் நிச்சயமாக தொடர்பில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அறிவு நிலையை கடந்த ஞான நிலையோடு பயணிக்கின்ற ஒருவனுக்குள் அமர்ந்திருக்கின்ற இறை பேராற்றல் அவனை எத்தகைய எண்ணிக்கைகளுக்குள்ளும் ஜாதக நிலைகளுக்குள்ளும் இழுத்து செல்லாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவனுக்கு எத்தகைய தாக்கத்தையும் அது ஏற்படுத்தாது. இவனுக்குள் இருந்து இவன் ஆற்றுகின்ற இறை பணியால் தான தர்ம கைங்கரிய புண்ணியங்களால் உள்ளுக்குள்ளிருந்து ஆற்றுகின்றதே ஒரு சிவப்பணி, அப்பணியே இவனை வழிநடத்துகின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். ஏனெனில் ஜாதகங்களை மறந்து விடுகின்ற சபை பிரபஞ்ச மகாசபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஜாதகத்தை மறைத்து விடுகின்ற சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. அது எவ்வாறு நிகழ்கின்றது? நீர் உரைத்த வினாவிற்குள் இச்சூட்சமங்கள் எல்லாம் இருக்கின்றன. இதன் முழுவதையும் உரைத்தார்தான் இத்தகைய வினாவிற்கு விடை அறிய முடியும். அங்கு நடைபெறுகின்றதே புனர்ஜென்ம கோமாதா பூஜை. எதற்காக புனர்ஜென்ம கோமாதா பூஜை என்று உரைக்கின்றான் சித்தன்? ஒருவன் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு ஜென்மங்களால் ஏற்படுத்தப்பட்ட எழுதப்பட்ட வினைகள் விதி இருக்கின்றதே, அத்தகைய விதியை மாற்றுகின்ற ஒரு ஜென்மம் புனர்ஜென்மமாக மாறி அவன் எடுக்க வைக்கின்ற பூஜையே அங்கு நடைபெறுகின்ற இரு சஷ்டி நாட்கள், இரு ஏகாதசி திருநாட்கள், ஒரு மாதத்தில் வருகின்ற அமாவாசை பௌர்ணமி போன்ற 6 பூஜை தினங்களிலும் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடைபெறுகின்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜையை காண்கின்ற ஒருவனுக்கு அவ்வினைகளை வேறறுக்கின்ற முழு முதல் முயற்சி தொடங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சரணடைந்து சபையை சரணடைந்து கோமாதா பூஜையை காண்கின்ற ஒருவனுக்கு வினைகள் வேறறுக்க துவங்குகின்றன அத்தகைய ஆற்றல் கொண்ட சிவகணங்களால் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எதற்காக அங்கிருக்கும் கோமாதா பூஜைக்கு மட்டும் அத்தகைய ஆற்றல்? அனைத்து இடங்களிலும் நடைபெறுகின்றதே. பல்வேறு ஆலயங்களில் திருமலை திருப்பதி போன்ற அற்புதமான ஆலயங்களில் நடைபெறுகின்ற கோமாதா பூஜைகளுக்குள்ளெல்லாம் இல்லாத சிறப்பு அங்கென்ன இருக்கின்றது? அத்துணை அண்ட பிரம்மாண்ட ஆற்றலெல்லாம் அத்துணை கணங்களும் அங்கு நடைபெறுகின்ற கோமாதா பூஜைதனிலே கோமாதாவின் மேல் அமர்ந்து அருள் வழங்க வேண்டும் என்பது எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமானுடைய கட்டளை என்று உரைக்கின்றோம். அக்கட்டளை எங்கிருந்து பிறப்பிக்கப்படுகின்றது? சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட அத்தகைய சிவசபை ஆசானுடைய சரணாகதி ஆற்றல், தவ ஆற்றல், பெருமகா பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக சிவபெருமான் கட்டளையை பிறப்பித்திருக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒரு ஞான நிலையோடு வளம் வருகின்ற சபை சரணடைந்து வருகின்ற இது போன்ற உண்மையான சீடர்களுக்கு ஜாதகம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஜாதகம் அச்சபையின் சீடர்களுக்கு யார்?
சிவமகா வாழைச்சித்தனே எழுதப்படாத ஜாதகம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நமக.
அவனுக்குள் அத்துணை பேரின் கட்டங்களும் அடங்கி இருக்கின்றன. அவன் இடுகின்ற கட்டத்தில் அமர வேண்டும். நவக்கிரகங்கள் இவன் காட்டுகின்ற கட்டத்தில் நிச்சயமாக அமர வேண்டும் என்பது சிவபெருமானின் கட்டளை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெற்றி இடங்களை உருவாக்கி பாருங்கள், அவ்விடங்களில் அமர வைப்பது சிவபெருமானுடைய அருளாற்றல் கொண்ட தவநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அமர்கின்ற பொழுது நவக்கிரகங்கள் இவன் சொற்படி கேட்டு, பிரம்மாண்ட நாயகனின் கட்டளையை ஏற்று இவன் சொல் கேட்டு அமர்கின்றது. நவக்கிரகங்கள் எங்கு அமர்கின்றது? கட்டத்தில் அமரவில்லை, கட்டத்தில் அமரவில்லை. சரணடைந்த சீடர்களின் பின்பால் 3 அடி இடைவெளி விட்டு கைகட்டி நவக்கிரகங்கள் வேடிக்கை பார்க்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய பேராற்றல் கொண்ட நிலை தவழ்ந்து வருகின்ற பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் போன்று ஞான நிலையை நோக்கி பயணிக்கின்ற அற்புதமான உண்மையான சிறப்பு நிலை கொண்ட மானிடர்களுக்கு, ஞானிகளுக்கு எத்தகைய எண்ணங்களும் தேவையில்லை. அத்தகைய பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகள் தேவையில்லை. உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற ஞான ஒளிதான் அவனை வழிகாட்டுகின்றது, சிவம் வழிகாட்டுகின்றது என்று அத்துணை எண்ணங்களும் இறுதி நிலையில் அது அத்தனையும் தவிடுபடியாக்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைத்த இரு வினாக்களுக்குள் ஒரு வினாவில் இருவிடை அளித்திருக்கின்றோம் அகத்தியன். பகுத்தாய்வு செய்து பாருங்கள் என்று ஆசி வழங்கி மகிழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.